சின்ன வயசுலேயே பிரபலமான சீரியல் நடிகர் ஒருத்தர் காலமான தகவல் பார்க்குற பலரையுமே கண்கலங்க வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். யார் அந்த சீரியல் நடிகர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நம்ம சன் டிவியில் தமிழில் டப் செய்யப்பட்டு ஒளிபரப்பாயிட்டு இருந்த ஒரு தொடர் தான் ராமாயணம் சீரியல். பலரையும் கவர்ந்து இந்த சீரியலானது போயிட்டு இருந்தது. ஸ்ரீமத் ராமாயண் இந்த தொடரில் புஷ்கல் கதாபாத்திரத்தில் நடித்த 8 வயதே ஆன நடிகர் தான் Veer Sharma. அவரும் அவரோட 16 வயசு சகோதரரும் மூச்சு திணறலால் காலமான தகவல் தான் வெளியாகிருக்கு. இவங்க வீட்டில் தனியாக இருக்கும்போது தீ விபத்து ஏற்பட்டதாகவும் அதனால தான் இந்த மாதிரி நடந்ததாகவும் முன்னணி இணையதளங்களில் செய்தி வெளியாகியிருக்கு. இந்த தகவல் தான் வெளியாகி சின்னத்திரை ரசிகர்கள் பலரையும் பார்த்திங்கன்னா வருத்தத்துக்குள்ளாக்கியிருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த சீரியலில் இவங்க கூட சேர்ந்து நடித்தவங்க பலருமே இவங்க புகைப்படத்தை பதிவிட்டு தங்களோட இரங்கல்களையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஏன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்க்கும்போது நமக்கு தோணுது. சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை சொல்லிக்கிறோம்.